வணக்கம் மக்களே, வனத்துறையில் சற்று முன் புதிய வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து 54 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. தேர்வு கிடையாதுங்க. Last date பார்த்தீங்கன்னா வந்து 31/10/2024க்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த ஜாப்புக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி வேலை தேடி இருக்க நம்பருக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு newgovernmentjob.xyz அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள்.
அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் வீடியோக்கில் ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் இதுக்கு தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ Last date, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படியே கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட் எவ்வளோ, அதுக்கப்புறம் எப்போ மந்த் சேலரி எவ்வளோ கிடைக்கும், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் கீழே ஸ்வைப் பண்ணி போயிருங்க. போயாச்சுன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் இருக்கும். இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஒரு 20 செகண்ட் வெயிட் பண்ணி டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த இடத்துல கவுண்டிங் இருக்கும். அந்த கவுண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிடிஎஃப் நான் டவுன்லோட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மொத்தம் 4 பேஜஸ் இருக்குது. இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. இதில் அவங்க கிளியராக சொல்லியிருப்பாங்க இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது பேஜஸில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் எல்லாம் ஆன்லைன் மூலமாக நீங்கள் எடிட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய நேமு, ஃபாதர் நேமு, நீங்கள் உங்களுடைய அட்ரஸ் எல்லாமே கேட்டுருக்காங்க. ஃபுல்லாக அவங்க கேட்ட எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணதுக்கப்புறம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அந்த அட்ரஸ் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அட்ரஸ் பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல பார்த்துட்டு உங்களுக்கு போஸ்ட் அட்ரஸ்னு. ஸோ அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.